பரபரப்பான சூழலில் இன்று சென்னை சோழிங்கநல்லூரில் கட்சி நிர்வாகிகளை அன்புமணி சந்திக்க உள்ளார்.
பாமக மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகளை இன்று முதல் 3 நாட்கள் சந்திக்க கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் திட்டமிட்டுள்ளார். பாமகவில் ராமதாஸ் அன்புமணி இடையே மோதல் போக்கு நீடித்து வருகிறது. இந்நிலையில் பாஜகவுடன் கூட்டணி உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து அன்புமணி மேல் பாமக நிறுவனர் ராமதாஸ் கடும் விமர்சனங்களை முன்வைத்தார். இந்நிலையில் ராமதாஸின் குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் 3 நாட்கள் பாமக மாவட்ட மற்றும் மாநில அளவிலான பொறுப்பாளர்களை சந்திக்க அன்புமணி ராமதாஸ் திட்டமிட்டுள்ளார். சென்னை சோழிங்கநல்லூரில் இன்று முதல் இந்த சந்திப்பு நடைபெறுகிறது. முன்னதாக அன்புமணி விவகாரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் மாற்றி மாற்றி பேசுவதாக கட்சி நிர்வாகிகள் சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். தைலாபுரத்தில் நடந்த சமூக ஊடக பேரவை கூட்டத்தில் அன்புமணியை முதல்வராக்க பாடுபடுங்கள் என ராமதாஸ் பேசியதாக கூறப்படும் நிலையில் தற்போது அன்புமணியை சரமாரியாக விமர்சிப்பது ஏன் என பாமக நிர்வாகிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் ராமதாஸின் திடீர் மனமாற்றத்திற்கு அவரை பின்னால் இருந்து யாரும் இயக்குகிறார்களா என்றும் சில நிர்வாகிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதனிடையே கட்சியின் கௌரவ தலைவர் GK மணி தைலாபுரம் தோட்டத்தில் ராமதாசுடன் நேற்று இரவு ஆலோசனை மேற்கொண்டார். 1 மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த இந்த ஆலோசனையில் கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
பாமக தலைவர் அன்புமணி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் வைத்த நிலையில் இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பிலிருந்து விலகுவதாக முகுந்தன் பரசுராமன் அறிவித்துள்ளார். பாமக இளைஞர் சங்க தலைவராக தனது மூத்த மகள் காந்திமதியின் மகன் முகுந்தன் பரசுராமனை நியமித்து கடந்த டிசம்பர் மாதத்தில் நடைபெற்ற பாமக பொதுக்குழு கூட்டத்தில் ராமதாஸ் அறிவித்தார். அது முதலே ராமதாஸ் அன்புமணி இடையேயான மோதல் நீடித்து வருகிறது. கட்சியினர் மேற்கொண்ட சமரச முயற்சி பலனளிக்கவில்லை. இந்த நிலையில் அன்புமணி ராமதாசுக்கு கடிதம் எழுதியுள்ள முகுந்தன் சொந்த காரணங்களுக்காக இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். ராமதாஸ் தான் என்றென்றும் தனது குலதெய்வம் என்றும் அன்புமணி ராமதாஸ் ஆகிய தாங்கள்தான் எதிர்காலம் என்ற உணர்வுடன் கட்சி பணியாற்றுவேன் என்று உறுதியளிப்பதாகவும் முகுந்தன் தெரிவித்துள்ளார். பாமகவில் 25 மாவட்ட செயலாளர்களை மாற்ற அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாமகவில் ராமதாஸ் அன்புமணி இடையே நீண்ட நாட்களாக முட்டல் மோதல் போக்கு நிலவி வருகிறது. இந்த நிலையில் பாஜகவுடனான கூட்டணி, இளைஞரணி தலைவர் நியமனம் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து அன்புமணி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை ராமதாஸ் முன்வைத்தார். ராமதாஸ் குற்றச்சாட்டுக்கு மத்தியில் 3 நாட்கள் பாமக மாவட்ட மற்றும் மாநில அளவிலான நிர்வாகிகளை சந்திக்க அன்புமணி திட்டமிட்டார். இந்த நிலையில் அன்புமணிக்கு ஆதரவு தெரிவிக்கும் மாவட்ட செயலாளர்களை மாற்ற ராமதாஸ் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடலூர் உள்ளிட்ட வட மாவட்டங்களில் 25 மாவட்ட செயலாளர்களை மாற்ற ராமதாஸ் கடிதம் தயார் செய்து வைத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராமதாஸின் பட்டியலில் இருக்கும் மாவட்ட செயலாளர்கள் அன்புமணி ஆதரவு நிலைப்பாடு கொண்டவர்கள் மற்றும் அண்மையில் தைலாபுரத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தை புறக்கணித்தவர்கள் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் குறித்து அப்படியே அறிவிப்பதா அல்லது கூட்டம் நடத்தி அறிவிப்பதா என்பது குறித்து ராமதாஸ் ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சென்னை அருகே கலைஞர் பன்னாட்டு மாநாடு மையத்திற்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார்.
தமிழ்நாடு அரசின் 10 வகை சேவைகளை எளிதாக்கும் வகையில் எளிமை ஆளுமை திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமைச் செயலகத்திலிருந்து தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் மூலம் சுகாதார சான்றிதழ், பொது கட்டட உரிமம் உள்ளிட்ட சேவைகள் பெற முடியும். மேலும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியதுடன் முடிவுற்ற திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். இதேபோன்று நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை சார்பில் நாமக்கல் மாவட்டத்தில் 424 கோடியே 38 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட 4 வழிச்சாலையை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். பொதுப்பணித்துறை சார்பில் முட்டுக்காடு பகுதியில் 525 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கலைஞர் பன்னாட்டு மாநாடு மையத்திற்கும் காணொலி வாயிலாக முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார்.
அடுத்த மாதத்திற்குள் பூத் கமிட்டி அமைக்கும் பணிகளை முடிக்க வேண்டும் என அதிமுக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களின் 2 நாள் ஆலோசனைக் கூட்டம் வியாழக்கிழமை தொடங்கியது. கட்சியின் வளர்ச்சிப் பணிகள், மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தல் குறித்து 82 மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் செயலாளர்களுடன் பல்வேறு அமர்வுகளாக எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்துகிறார். இதன்படி காலையில் புதுக்கோட்டை, மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்போது பூத் கமிட்டி அமைக்கும் பணிகள் குறித்து ஆய்வு செய்த எடப்பாடி பழனிசாமி அடுத்த மாத இறுதிக்குள் பூத் கமிட்டி அமைக்கும் பணிகளை முழுமையாக முடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பூத் கமிட்டி தான் மிகப்பெரிய கட்டமைப்பு என்றும் அதனை சரியான முறையில் செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மாலையில் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு மாவட்ட நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தினார். இதில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் கலந்து கொண்டார். இந்த நிலையில் இரண்டாவது நாளாக வெள்ளிக்கிழமையும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது.
24 பாராளுமன்ற தேர்தலின் போதே 5 எம்பியும் ஒரு ராஜ்யசபாவும் உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அதனாலதான் அவங்க கடமை அதுன்னு நான் சொல்றேன்.
மாநிலங்களவை சீட் தொடர்பாக புதுக்கோட்டையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா இவ்வாறு பேசினார்.
புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா தேர்தலின் போது போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி மக்கள் நீதி மையத்திற்கு திமுக எம்பி சீட் கொடுத்திருப்பதற்கு வரவேற்பு தெரிவித்தார். இதேபோன்று அதிமுகவும் தனது வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்றார். மேலும் அரசியலில் வார்த்தையை காப்பாற்றினால்தான் மக்களின் நம்பிக்கையை பெற முடியும் என்று கூறிய பிரேமலதா மாநிலங்களவை சீட் தங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்றார்.
ஏன்னா ஏற்கனவே 2 முறை தேமுதிகக்கு வந்த வாய்ப்பை ஒரு முறை அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இன்னொரு முறை GK வாசனுக்கும் தந்தாங்க. அதை நாங்க மனதார ஏத்துக்கிட்டோம். அது மாதிரி இந்த முறை எங்களுக்கு தர வேண்டியது எங்களுடைய டேர்ன், இது எங்களுடைய முறை இது. அதுதான் நான் சொல்றேன், தர வேண்டியது அவர்களுடைய கடமை. அவருடைய சொல்லில் நிச்சயம் அவர் உறுதியாக இருந்து நம்பிக்கைக்கு உரியவர்களாக மக்களுக்கும் அவர் நிரூபிக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
ஏற்கனவே எம்பி சீட் தொடர்பாக பிரேமலதா இதுபோன்று பேசியிருந்தார். அதற்கு மறுப்பு தெரிவித்திருந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எந்த ஒப்பந்தமும் போடப்படவில்லை என்றார். இந்நிலையில் பிரேமலதா மீண்டும் இவ்வாறு பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் கரை ஒதுங்கிய கண்டெய்னரால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே கடற்கரையில் கண்டெய்னர் கரை ஒதுங்கியதால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். கடந்த 24ஆம் தேதி கொச்சி அருகே அரபிக்கடல் பகுதியில் கண்டெய்னர்களுடன் சரக்கு கப்பல் ஒன்று கடலில் மூழ்கியது. இதில் இருந்த ரசாயன பொருட்கள் அடங்கிய சில கண்டெய்னர்கள் கேரள கடல் பகுதியில் கரை ஒதுங்கின. கடலில் கலந்துள்ள எண்ணெய் படலத்தை அகற்றும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கன்னியாகுமரி மாவட்டம் வாணியக்குடி கடல் பகுதியில் கண்டெய்னர் ஒன்று கரை ஒதுங்கியது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறையினர், மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் அங்கு ஆய்வு மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் அந்த கண்டெய்னரில் பிளாஸ்டிக் துகள்கள் இருக்க வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனை ஆய்வு செய்யும் பணிகள் நடந்து வருகிறது.
வாணியக்குடியில ஒரு கண்டெய்னர் ஒதுங்கி இருக்கு. அதனால அதை சுத்தம் பண்றதுக்கு பொல்யூஷன் போர்ட்ல இருந்து சப்போர்ட் கேட்டு தான் நாங்கள் எங்க டீம் வந்திருக்கோம். இப்போ ஒரு 10 பேர் கொண்ட டீம் வந்திருக்கோம். இன்னும் ஒரு டீம் இதுல வந்துட்டு இருக்காங்க. எங்களால் முடிஞ்ச அந்த சுற்றுப்புற மாசுபடுதலை தடுக்கிறதுக்காண்டி நாங்கள் ஒர்க் பண்ணக்காண்டி வந்திருக்கோம். ரெடியாக வெயிட் பண்ணிட்டோம்.
இந்நிலையில் கடற்கரை பகுதி மக்கள் மாஸ்க் அணிந்து கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கரை ஒதுங்கும் பொருட்களை பொதுமக்கள் தொட வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.